6 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர்
சுப்பிரமணியம் சசிகுமார்,
பிராங்கா பெர்னாண்டோ.
செய்தியாசிரியர் மேகலா ஸ்ரீனிவாசகம்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பில் ஐரோப்பிய தூதுக்குழுவுடன் விசேட கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் துப்பாக்கிச்சூடு கைது செய்யப்பட்ட இருவரையும் பிணையில் செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அரச பணியாளர்களின் கொடுப்பனவு தொடர்பில் மீளாய்வு செய்யப்படுவதாக ஜனாதிபதி கூறுகிறார். அரசியலமைப்பு தொடர்பான பொது நிலைப்பாட்டை எட்டுவதற்கு தமிழ் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டுமென கஜேந்திரகுமார் கோருகிறார். பிரேசிலில் புதிய வருமான வரிச்சலுகைகளை அந்நாட்டு ஜனாதிபதி அறிவித்துள்ளார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுக்கு இடையில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த சட்டமூலம் தொடர்பில் பொதுமக்கள் தங்களது கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி எதிர்வரும் 28ஆம் திகதி வரை நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் செயலாளரிடம் பொதுமக்கள் தங்களது கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை முன்வைக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த கருத்துக்கள் மற்றும் பரிந்துரைகளை பரிசீலிக்கப்பட்டதன் பின்னர் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பான மேலதிக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலின் போது அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
நாட்டுக்கு வருகை தந்துள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுக்குழு தலைவர் உள்ளிட்ட பிரதிநிதிகளுடன் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரதிநிதிகள் இன்று கலந்துரையாடியுள்ளனர். கொழும்பில் இன்று நடைபெற்ற இந்த சந்திப்பு தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் Sooriyan செய்திச் சேவைக்கு கருத்துரைத்தார்.
ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தூதுவருடைய அலுவலகத்திலே கொழும்பிலே தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் நாயகம் நானும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பிரதிநிதிகளை நாங்கள் சந்தித்திருந்தோம். மிக முக்கியமாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஒரு தூதுக்குழு இலங்கை ஒரு விஜயம் ஒன்றை மேற்கொண்டு தற்பொழுது பல விடயங்களை பற்றி ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு ஒருக்கா ஒன்றியத்தினுடைய ஒரு தூதுக்குழு இலங்கைக்கு வருவது வழமையாக நடக்கும் ஒரு விடயம். இதிலே மிக முக்கியமாக பயங்கரவாத தடை சட்டம் சம்பந்தமாக அரசாங்கத்துடைய நிலப்பாடு, எங்களுடைய நிலப்பாடு, மாகாண சபை தேர்தல் சம்பந்தமாக அரசாங்கத்துடைய நிலைப்பாடு, எங்களுடைய நிலைப்பாடு, புதிய அரசியல் அமைப்பு தொடர்பாக அரசாங்கத்துடைய நிலைப்பாடு, எங்களுடைய நிலைப்பாடு, அதே போல இந்த காணி விடுவிப்பு, இப்படி பொறுப்பு கூறல் விடயம், இப்படி பல விடயங்கள் சம்பந்தமாக தற்பொழுது இருக்கிற எங்களுடைய நிலைப்பாடையும் அறிந்து அரசாங்கத்தினுடைய பல விடயங்களை பற்றி நாங்களும் எடுத்து சொல்லியிருக்கிறோம். அரசாங்கத்துடைய இரட்ட வேடங்களை பற்றியும் நாங்கள் பல விடயங்களை அவர்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறோம்.
யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் காவல்துறையினரின் கட்டளையை மீறி செலுத்தப்பட்ட சிற்றூர்தியில் பயணித்த இருவரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக குறித்த இருவரும் எதிர்வரும் 25ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் அவர்கள் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணியால் நகர்த்தல் பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நகர்த்தல் பத்திரத்தை பரிசீலித்த ஊர்காவற்துறை நீதவான் நளினி சுபாஸ்கரன் குறித்த இருவரையும் பிணையில் செல்ல இன்று அனுமதி வழங்கியுள்ளார். அதற்கமைய 25,000 ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் தலா 2 சரீரப்பிணைகளில் செல்ல நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். முன்னதாக நேற்று அதிகாலை அல்லைப்பிட்டி பகுதியில் காவல்துறையினரின் கட்டளையை மீறி பயணித்த சிற்றூர்தியின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 19 வயது இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த இளைஞருடன் சிற்றூர்தியில் பயணித்த இருவர் காவல்துறையினரின் பொறுப்பில் எடுக்கப்பட்டனர். உயிரிழந்த இளைஞரின் உடலம் உடல்கூற்று பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த குறித்த இளைஞரின் இறுதிச் சடங்குகள் நாளைய தினம் நடத்தப்படவுள்ளன.
தமிழ் கட்சிகளின் பங்கேற்புடன் சுவிட்சர்லாந்து தூதரகம் நடத்தவிருந்த சந்திப்பு அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் நடவடிக்கையால் குழம்பியதாக வெளியாகியுள்ள தகவல்களை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மறுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை மறுத்துள்ளார்.
நாங்கள் அழைப்புதல் அனைவருக்கும் விட்டிருக்கிறோம், கட்சிகளுக்கே விட்டிருக்கிறோம் தானே. சிவில் சமூக செயற்பாட்டர்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஏற்கனவே வந்து நாங்கள் எங்களுடைய கூட்டங்களை வந்து கலந்து கொண்ட மற்றது இப்போ நாங்கள் 15ஆம் தேதி நாங்கள் இதை வைக்க போகிறோம்னு சொல்லி வந்து இன்னும் ஒரு குழப்பறதுக்கான குழு அந்த ஜெனீவா விஷயத்தையும் வந்து குழப்பினதானே அந்த குழு வந்து 14ஆம் தேதிக்கு வந்து அறிவிச்சவை. எங்களுக்கு வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் சம்பந்தமான விஷயங்களை வந்து கதைச்சு வாதாடுறதுக்கு வந்து எங்களுக்கு எவரோடையும் கதைக்கிறதுக்கு பயம் இல்லை. நாங்கள் வெளிப்படையாக கதைப்போம். எங்களுக்கு ரகசிய கூட்டங்களும் தேவையில்லை. இன்றைக்கு வந்து இந்த 14ஆம் தேதி வந்து கூட்டத்தை போட்டு குழப்பறதுக்கு வந்து ஏற்பாடு செய்தவர்கள் வந்து 14 நாங்கள் ஐரோப்பாவுக்கு போக வந்து அங்கே தான் இருக்கிறோம். அந்த மூலக்காரர் வந்து வெளிநா அங்கே தான் இருக்கிறோம். அந்த குழப்பற தரப்புன்ற முகவர்கள் வந்து நாங்கள் நடத்துகிற கூட்டங்களுக்கு வந்தவை. நாங்கள் அனைவரையும் கூப்பிட்டு கதைச்சி இதை வாதாடி நாங்கள் ஒரு பொது நிலப்பாட்டுக்கு வருவோம். ஆனால் வெளிப்படைத்தன்மை இருக்கணும். ஏன் பொது நிலப்பாட்டுக்கு வாரத்துக்கு ஒரு வெளிப்படைத்தன்மை இருந்தால் தான் மக்களுக்கு தெரியும் என்ன நோக்கத்துக்காக யார் என்ன கதைக்கிறோம். சுவிஸ் அரசாங்கத்திலே விஷயம் மாதிரி இந்த ஊடகங்களுக்கு சொன்ன அப்பட்டமான பொய்கள் செய்கிற இடத்துல வந்து அவர்களை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்கள்கிட்ட இருக்கு. அவர்கள் சந்திக்க கேட்கிற ஒவ்வொரு முறையும் வந்து நாங்கள் தயார்.
அரச சேவையின் கொடுப்பனவுகள் தொடர்பில் சிக்கல்கள் நிலவுவதால் அது குறித்து மீளாய்வு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு குறுகிய கால அவகாசம் வழங்குமாறும் அரச ஊழியர்களிடம் கோரிக்கையினை ஜனாதிபதி விடுத்துள்ளார். 2027ஆம் ஆண்டில் மூன்றாவது வேதன உயர்வு வழங்கப்படவுள்ளதால் அதன் பின்னர் அரச சேவையின் ஏனைய கொடுப்பனவுகளையும் வழங்குவது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் நடைபெற்ற முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்திட்டத்தின் மத்திய மாகாண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அரச ஊழியர்களுக்கு திருப்திகரமான வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளார். இதனிடையே டிட்வா அனர்த்தம் தொடர்பில் கருத்து வெளியிட்ட ஜனாதிபதி அந்த அனர்த்தத்தினால் நாட்டுக்கு ஏற்பட்ட பாதிப்பிலிருந்து மீள்வதற்காக திரைசேரியிலிருந்து 50,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதற்காக எவ்வித பணமும் கடனாக பெறப்படவில்லை எனவும் எவ்வித பணமும் அச்சிடப்படவில்லை எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்துள்ளார்.
நடப்பாண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நீர் சார்ந்த விபத்துகளிலிருந்து 16 பேரை காவல்துறையின் உயிர்காப்பு பிரிவினர் காப்பாற்றியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் FU Woodler தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் ஏற்படும் விபத்துகளில் நீரில் மூழ்கி உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இந்த நிலையில் குறித்த விபத்துகளை தடுப்பதற்கு காவல்துறையின் கரையோர பாதுகாப்பு மற்றும் உயிர்காப்பு பிரிவினர் கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க தயாராக உள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த நடவடிக்கைகளுக்காக 71 பிரிவுகளைச் சேர்ந்த 308 பயிற்சி பெற்ற அதிகாரிகள் தயார் நிலையில் உள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
பெண் ஒருவரிடம் 60 லட்சம் ரூபாய்க்கும் அதிக பணத்தை மோசடி செய்த 2 ஆண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பு மற்றும் குளியாப்பிட்டிய பகுதிகளைச் சேர்ந்த 2 பேரே கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இணையதள வணிகத்தில் ஈடுபடுத்துவதாக தெரிவித்து குறித்த பெண்ணிடம் சந்தேக நபர்கள் மோசடி செய்துள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சந்தேக நபர்களில் ஒருவரது வங்கிக் கணக்குக்கு 61,05,600 ரூபாய் பணத்தை பாதிக்கப்பட்ட பெண் வைப்பிலிட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் ஒரு தொகை பணத்தை வங்கிக் கணக்கு உரிமையாளரான சந்தேக நபர் எடுத்துக்கொண்டு மற்றையவருக்கு ஏனைய பணத்தை பகிர்ந்தளித்துள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடம் இந்த மோசடி தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
யுக்ரைனின் காகிவ் பொஹோடுகிவ் நகரில் குடியிருப்பு ஒன்றின் மீது ரஷ்யா மீண்டும் ஆளில்லா வானூர்தி தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் தந்தை ஒருவரும் அவரது 3 பிள்ளைகளும் கொல்லப்பட்டுள்ளதாக யுக்ரைன் தெரிவித்துள்ளது. அத்துடன் கட்டட இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்த கர்ப்பிணி தாயார் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கான ராஜதந்திர முயற்சிகளை ரஷ்யா இத்தகைய தாக்குதல்கள் மூலம் சீர்குலைப்பதாக யுக்ரைன் ஜனாதிபதி குற்றம் சாட்டியுள்ளார்.
பிரேசிலில் அடுத்த ஆண்டு பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அந்த நாட்டு ஜனாதிபதி லூலா த சில்வா வருமான வரிச் சலுகைகளை அறிவித்துள்ளார். நடுத்தர மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் மக்களை கவரும் வகையில் இந்த வரிச்சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கமைய 5000 ரியால் வரை மாத வருமானம் ஈட்டுபவர்களுக்கு வருமான வரியிலிருந்து முழு விலக்கு அளிக்கும் சட்டத்தில் கையெழுத்திட்டுள்ளார். இந்த சட்டத்தின் மூலம் சுமார் 1.5 கோடி பிரேசில் மக்கள் நேரடியாக பயனடைவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் லூலா மற்றும் எதிர்க்கட்சி என இரண்டு தரப்பும் இந்த வாக்குறுதியை வழங்கியிருந்தனர். குறித்த வாக்குறுதியை தற்போது செயற்படுத்தியதன் மூலம் லூலா தனது அரசியல் பலத்தை நிரூபித்துள்ளார். சாதாரண மக்களுக்கு வரி விலக்கு அளிப்பதால் அரசாங்கத்திற்கு ஏற்படும் வருமான இழப்பை ஈடு செய்வதற்கு அந்த நாட்டின் செல்வந்தர்கள் மீது புதிய வரிகளை விதிப்பதற்கும் பிரேசில் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
வடக்கின் சுற்றுலாத்துறையை உலகத்தரம் வாய்ந்ததாக மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சுற்றுலா பணியகம், யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிக பீடம் ஆகியவற்றிற்கிடையில் இந்த விடயம் தொடர்பில் விசேட கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது வடக்கில் 400க்கும் மேற்பட்ட சுற்றுலா தளங்களை மேம்படுத்துவதற்கு பல்கலைக்கழகத்தின் நிபுணத்துவத்தை பயன்படுத்துவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுற்றுலா மற்றும் விருந்தோம்பல் முகாமைத்துவ பாடத்திட்டத்தை சர்வதேச தரத்திற்கேற்ப நவீனப்படுத்துவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுற்றுலாத்துறையில் மாணவர்களுக்கு நேரடி களப்பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்புகளை உறுதி செய்வதற்கும் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் 15வது போட்டி தற்போது நடைபெறுகிறது. இந்தியாவின் வன்கடே மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் மற்றும் இங்கிலாந்து அணிகள் பல பரீட்சை நடத்துகின்றன. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இங்கிலாந்து அணி களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய மேற்கிந்திய தீவுகள் அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து 196 ஓட்டங்களை பெற்றது. தொடர்ந்து 197 என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடி வரும் இங்கிலாந்து அணி 3 பந்துகளில் விக்கெட் இழப்பின்றி 6 ஓட்டங்களை பெற்றுள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தொடர்பில் ஐரோப்பிய தூதுக்குழுவுடன் விசேட கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் துப்பாக்கிச்சூடு, கைது செய்யப்பட்ட இருவரையும் பிணையில் செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. அரச பணியாளர்களின் கொடுப்பனவு தொடர்பில் மீளாய்வு செய்யப்படுவதாக ஜனாதிபதி கூறுகிறார். அரசியலமைப்பு தொடர்பான பொது நிலைப்பாட்டை எட்டுவதற்கு தமிழ் கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் என கஜேந்திரகுமார் கோருகிறார். பிரேசிலில் புதிய வருமான வரிச்சலுகைகளை அந்த நாட்டு ஜனாதிபதி அறிவித்துள்ளார்.
இத்துடன் சூரியனின் இன்றைய நாளுக்கான அனைத்து பிரதான செய்திகளும் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை காலை 6:45க்கு நீங்கள் கேட்கலாம்.